இனிய நன்னாளில் ஸ்ரீ ராம்பாபா ஆசிரமத்தில் அமர்ந்து கொண்டிருக்கின்ற அனைத்து பக்தர்களையும் வருக வருக என்று வரவேற்று, இன்றைய நாள் மிக அற்புதமான நாள். சனி பிரதோஷம் என்றால் சிவபெருமானால் மக்களுக்கு அளிக்கப்பெற்று இந்த உலக உயிர்களையெல்லாம் காத்த நாளாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த திருநாளில் நாம் ஒரு நாயனாரை பற்றி அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான நந்தனார் என்ற சிறப்பு பெயர் பெற்ற ஒரு அடியார். அவருக்கு இன்னொரு பெயர் இருக்கின்றது, திருநாளை போவார் அப்படிங்கிற பெயர் அவருக்கு சிறப்பு பெயராக இருக்கின்றது. அந்த திருநாளை போவார் என்பதனுடைய பெயர் நாம் இறுதியில் தெரியும் ஏன் அந்த பெயர் வந்தது என்று. இந்த நந்தனார் சோழ நாட்டினுடைய ஆற்றங்கரையில் அமர்ந்திருக்கின்ற, அதான் கொள்ளி ஆற்றங்கரை, அந்த ஆற்றங்கரையில் அமர்ந்திருக்கின்ற அந்த ஊர் தான் ஆதனூர் என்ற ஊர். மிகவும் சிறப்பு பெற்ற அந்த ஊர், அந்த திருத்தலம். அங்கே பிறந்தவர் தான் இந்த நந்தனார். அவருடைய பிறப்பிடம் எப்படி இருக்குமா, நாம் சேரி பகுதி என்று சொல்வாங்க இல்லையா, அங்கே எந்த ஒரு வசதி வாய்ப்பும் இல்லாத இடம், தெய்வ பக்தியே இல்லாத இடம், கடவுள் பக்தி என்பது தெரியவே தெரியாது. அவர்கள் தொழில் உண்டு. அந்த தொழில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது ஆடுகள் மாடுகள் போன்ற அந்த உயிரினங்கள் அங்கே இறக்கின்ற பொழுது அதனுடைய தோலை எடுத்துக்கொண்டு வேண்டிய இந்த மத்தளங்கள் செய்வது, முரசுகள் செய்வது, அந்த நரம்புகள் யாழுக்கு வேண்டிய அந்த நரம்புகள் செய்வது, இதுதான் அவருடைய தொழிலாக இருக்கும். அந்த ஊர் மக்களுக்கு யாருக்குமே பக்தி கிடையாது. பொதுவாக சொல்லுவாங்களா, யாருமே அங்கே குளிக்கிறதே இல்லையா, சேற்றோடு சேராக கலந்து அப்படியே இருப்பாங்களாம். உண்பது உறங்குவது மட்டும்தான், தெய்வ பக்தியே கிடையாது. அந்த சேற்றில் பூத்த செந்தாமரை மலர் போல ஒருவர் தோன்றினார், அவர்தான் நந்தனார். காரணம் ஏனென்று கேட்டால், அந்த சேற்றுக்கருகில் எப்படி ஒரு செந்தாமரை மலர் இருக்கின்றதே போல அந்த ஊரில் தெய்வ பக்தியே இல்லாதிருக்கின்ற அந்த ஊரில் ஒரு சிவனை வணங்கக்கூடிய சிவ தொண்டனாக அடியாராக வந்தவர்தான் இந்த நந்தனார். அந்த நந்தனார் சொல்கின்றார், இந்த ஊர்ல யாருமே தெய்வ பக்தி இல்லாம இருக்கும்போது, நான் தனியா இருக்கும்போது கேட்கிறாங்களா, இவர் மட்டும்தான் அந்த திருநீர் அணிந்து கொண்டு உடல் முழுவதும் திருநீரை பூசிக்கொண்டு எப்போ பார்த்தாலும் சிவனே சிவனே என்று அந்த சிவனை வணங்கி கொண்டிருந்தாராம். எல்லாரும் கூப்பிட்டானா எங்களெல்லாம் சாமியாராக்கிருவியா, யார் வருவாங்க, கோயில் எங்க இருக்கு, கடவுள் எங்க இருக்காங்க அப்படின்னு கேட்கிற அளவுக்கு அந்த மக்கள் இருக்காங்களாம். படிப்பறிவே இல்லாதவங்க, அறியாமை, கல்லாமை. இவரை பார்த்தாலும் வித்தியாசமா தெரியுது. ஆனா இவர் மட்டும்தான் அத்தனை அந்த ஊர்களுக்கு நடுவிலே ஒரு சிவ மந்திரத்தை ஓதுகின்றவர். இப்போ அவர் நினைக்கிறாரு, இந்த ஊர்ல எல்லாம் எப்படி இருக்காங்களே, நம்ம எப்படி வந்து அந்த சிவபெருமானை வணங்கி இந்த மக்களுக்கு எப்படி புரிய வைக்கிறது கடவுளுடைய பக்தியை அப்படின்னு சொல்லி, அது பக்கத்துல அவங்க ஆதனூருக்கு பக்கத்துல ஒரு ஊர் இருக்கு. அது வந்து திருப்புன்கூர் அப்படிங்கிற ஊர். இன்னைக்கு அது சிறப்பு பெற்ற தலம். அந்த திருப்புன்கூர் என்ற அந்த ஊருக்கு ஒரு இருபது பேர் வந்து அழைச்சிட்டு, நீங்க வாங்க அந்த கோயிலுக்கு போய் சிவபெருமானை பார்க்கலான்னு கூப்பிட்டு போறாரு. முதல்ல யாருமே வரமாட்டேங்கிறாங்க, வாங்க கடவுளை பார்க்கலான்னு. ஆனா இதுல என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது அதனுடைய சிறப்புங்கிற பார்க்கும்போது இவங்களுடைய குலம் வந்து தாழ்மையான குலம், யாருமே அவங்களை மதிக்கிறது இல்லை. அதை வந்து புலையர்னு சொல்லுவாங்க. அந்த புலையர் சொன்னா அந்த மாடுகளை அடித்து கொன்று தின்கின்றவர்கள் தான் புலையர்னு சொல்லுவாங்க. நீங்கெல்லாம் புலையர்கள், நீங்கெல்லாம் கோயிலுக்கு வரக்கூடாது, நீங்கெல்லாம் தாழ்ந்த ஜாதி அப்படின்னு சொல்லி அவங்களை ஒதுக்கி வச்சிருக்காங்க. அதனால தான் அந்த அந்த ஊர்ல இருக்கிற மக்களால் யாருமே கோயிலுக்கு போறதில்லை. நம்மெல்லாம் ஒதுக்கப்பட்டவங்க, கோயிலில் யாரும் சேர்க்க மாட்டாங்க அப்படின்னு நினைச்சு யாருமே கோயிலுக்கு போறதில்லை. ஆனா இவர் சொல்றாரு, நீங்கெல்லாம் வாங்க, நம்ம பக்கத்துல இருக்கிற அந்த திருப்பன்கூர் அந்த அந்த ஊருக்கு போய் அந்த கோயிலை சிவனை போய் தரிசனம் பண்ணிட்டு வரலான்னு சொல்லி ஒரு பதினஞ்சு இருபது பேர் அழைச்சி கூப்பிட்டு போறாரு. கடவுளை பார்க்க முடியுமா, பாத்திரல வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போகும்போது அந்த கோயிலினுடைய சிறப்பு, சிவபெருமான் உள்ளே லிங்க வடிவத்தில் அமர்ந்திருக்கின்றார். வெளியே எப்படி நந்தி இருக்கின்றதோ அந்த நந்தி இருக்கின்றது, மிகப்பெரிய நந்தி. அந்த இவர்கள் போய் முன்னால நிக்கிறாங்க. யார் முதல்ல போறாரு? நந்தனார் நிக்கிறாரு. இறைவா கடவுளே, நான் வந்துட்டேன், உன்னுடைய உருவத்தை பார்க்கணும், உன்னுடைய ஜோதியை பார்க்கணும்னு சொல்லி உள்ள வெளியே நிக்கிறாரு. அங்க நந்தி மறைக்குது. ஏன்னா இவங்க தான் தாழ்ந்த ஜாதி, கோயிலுக்கு யாரும் சேர்க்க மாட்டாங்கல்ல, வெளியில இருந்து தான் பார்க்கணும். அங்க உள்ள இருக்கிறவங்கெல்லாம் உயர்ந்த ஜாதி, எல்லாமே ஐயங்கார் ஐயர் இவங்க தான். அப்ப இவங்க பார்த்தாலேயே கோயிலுக்குள்ள விட மாட்டாங்க. அப்ப வெளியிலிருந்து பார்க்கறாரு. நான் வேற பதினஞ்சு இருபது பேர் கூட்டிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து உள்ள இருக்கிற அந்த லிங்க வடிவம் தோறல வந்து தோன்றலை அப்படின்னா என்னை என்ன பேசுவாங்க? நின்று சிவனே நான் உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு அப்படியே அழுகிறாரு.
அவங்க கேட்குறாங்க, என்ன நந்தனாரே உங்களை நம்பி வந்துட்டோம், இவ்வளோ பெரிய நந்தி மறைச்சிட்டு இருக்கு, இதை பார்க்கறதுக்கு நம்ம தானே மாடு வளர்க்குறோம், நம்ம ஊர்ல அத்தனை மாடு இருக்கு இல்லையா, அதை பார்த்துட்டு உயிரோடு இருக்கிறது அங்கே இருந்துக்கலாமே, இந்த கல்லு மாடு மறைக்கிற இடத்துக்கு நம்ம எதுக்கு வரணும்? நந்தனாரை வந்து திட்டுறாங்க. இவர் அழுது புலம்பி எப்படியாவது உன்னை பார்க்கணும், ஆனா நான் உள்ள வரக்கூடாது, ஆனா வெளியிலிருந்தே பார்க்கணும், அதுக்கு ஏதோ ஒரு வழி இருக்கா இல்லையா சிவபெருமானே ஐயனே அப்படின்னு சொல்லி அப்படியே தன்னுடைய உள்ளம் உருகி மனதார வேண்டுறாரு. சிவபெருமான் நந்தி கிட்ட பேசுறாரு, நந்தி என்னுடைய பரம பக்தன் வந்திருக்காரு, கொஞ்சம் விலகு. நந்தி சொன்னது, இத்தனை நாளாக உனக்கு நேராக நான் இருக்கேன், நான் எதுக்கு விலகணும்? நீங்க தானே படைச்சவங்க, நீங்க தானே இங்க வச்சவங்க, இப்ப எதுக்கு நான் அது விலகணும் அப்படின்னு விலக முடியாது நந்தி. நம்ம சொல்லுவாங்க இல்லையா, ஒரு கூட்டத்தில் இருக்கும்போது நடந்துட்டு போகும்போது ஏன் இப்படி நந்தி மாதிரி உட்கார்ந்துருக்கேன், தள்ளி போகக்கூடாதா அப்படின்னா அது அசையாது, ஒரு இடத்துல தான் இருக்கும், எங்கேயும் போகாது. சிவபெருமானே கொஞ்சம் கோவப்படுற மாதிரி பரம பக்தன் போயிடுவான், என்னை பார்க்காம போயிடுவான், நந்தி சற்று விலகிய நில்லு அப்படின்னு கொஞ்சம் ஒரு அதட்டல் வரும். ஆ, இதுக்கு மேலே கோபத்துக்கு ஆளாகக்கூடாது. அந்த நந்தி கொஞ்சம் அப்படியே விலகியது, வடக்கு பக்கம் போய் அப்படி விலகிதான். அதை பார்த்த உடனே நேருக்கு நேர் நந்தனார் பார்க்கிறார். அந்த சிவலிங்க பார்த்த உடனே கண்ணை மூடி, இறைவா நான் பிறந்த பயனை அடைந்து விட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு என் கூட எல்லாம் வந்திருக்காங்க இவங்க. நந்தி பாருங்க கொஞ்சம் தள்ளி விலகி போயிடுச்சு. அப்படியே பார்த்து எல்லாரும் அப்படியே வணங்குறாங்க. இறைவன் அப்படியே காட்சி கொடுக்குறாரு. பார்த்த உடனே வந்தவங்க எல்லாம் அவருடைய பக்தியை பார்த்து எப்படி அந்த கல்லில் இருக்கிற நந்தி விலகியது, யாருமே நம்ப முடியல. அங்க உள்ள இருக்கிற அந்த பூசாரிங்க ஐயர்லாம் ரொம்ப வித்தியாசமா பார்க்குறாங்க. அவன் புலையன், அவன் தாழ்ந்த ஜாதி, அவனுக்கு வேண்டிய இந்த நந்தி விலகியதா, என்ன ஆச்சரியம்! எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. நந்தனார் திரும்பி சும்மா போல, நான் வந்ததுக்கு வேண்டி இந்த ஊருக்கு எதை செய்யணும், இந்த கோயிலுக்கு எதை செய்யணும், என்னுடைய கடமை அப்படின்னு நினச்சி. ஆனால் அவருடைய தொழில் எப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த இந்த முரசு இல்லையா, மத்தளம் இருக்குல்ல, அதுக்கு தோல் கட்டுறது, அந்த யாழ்களுக்கெல்லாம் நரம்பு, அதை தான் செய்யறதுடைய வேலை தான் அவருடைய வேலை.
ஆனா இங்க வந்துட்டு ஏதோ ஒரு செய்யணுங்கிறதுல அந்த ஆதனூர் கோயிலுக்கு பக்கத்துக்கு பின்னாடி ஒரு குளம் வெட்டணும், அங்க நீர் வேணும், அபிஷேகம் செய்யறதுக்கு நீர் வேணும்னு சொல்லி குளம் வெட்டணும்னு சொல்லி அங்க போய் அந்த குளத்தை வெட்டுறதுக்கு போறாரு. ஒருத்தர்னால வெட்ட முடியுமா அவ்வளோ பெரிய குளத்தை? ஆனா அவர் தான் முதல்ல போய் அந்த பூஜை போட்டு அந்த குளத்தை வெட்டுறாரு. இது யார் பார்த்துட்டு இருக்க? சிவபெருமான் பார்த்துட்டு இருக்காரு. பார்வதி கிட்ட பேசுறாரு, சக்தியே நம்முடைய பக்தன் நம்மளை பார்த்தது மட்டும் இல்லாம பரம பக்தன் குளம் வெட்டணும்னு வந்திருக்கான், அவனுக்கு ஏதாவது உதவி செய்யணும் இல்லையா? தனியா ஆள் வந்து எவ்வளவு நாள் குளத்தை வெட்டுறது? ஆனா அவனுடைய எண்ணம் எவ்வளவு பெருசு பாரு. கோயிலுக்கு உள்ளதான் அப்படி நம்மளை சேர்த்துறதுல, ஆனா வெளியே வெட்டலாம் இல்லையா அப்படின்னு நினைச்சு அந்த குளத்தை வெட்டுறதுக்கு அவர் இருக்காரு. தயாரில் இருக்கும்போது நம்ம உதவி செய்யணும். நம்ம மூத்த பையனை கூப்பிடு, யாரு? விநாயகர் கூப்பிடு, போய் உதவி செஞ்சுட்டு வாப்பா, ஒரு பக்தன் வந்திருக்காரு, நீங்க போங்க அப்படின்னு சொல்லி இந்த விநாயகர் அனுப்புறாரு. விநாயகர் வந்து என்ன பண்றாரா, இவர் செய்யும்போது வேலை செய்யும்போது அவரு கூட இருந்து அந்த வேலை செஞ்சு அந்த குளத்தை வெட்டிடுறாங்க. வெட்டின உடனே அவர் வேலைக்கு வந்திருக்காரு இல்லையா, அவர் நந்தனார் கிட்ட கூலி கேட்கிறார். குளத்தை வெட்டி கொடுத்தா இல்லையா, எனக்கு கூலி கொடுங்க. அப்போ நந்தனார் சொல்றாரு, நான் வந்து ஒரு வயல்ல வேலை செய்யறோம், என்னுடைய முதலாளி எனக்கு ஒரு நாளைக்கு ஒரு படி நெல் தருவார், முப்பது நாளுக்கு முப்பது படி நெல் தர்றாரு. ஆனா அந்த அதை வச்சுதான் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம். சரி, நான் கூலி பணம் என்கிட்ட பணம் கிடையாது, அஞ்சு படி நெல்லை கொடுத்துட்றேன், நீங்க அந்த கூலியை அதை எடுத்துட்டு போங்க, தவறா நினைச்சிடாதீங்க, இதை வச்சுதான் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு படி நெல்லை விநாயகர் கொடுத்துட்டாரு. அவர் எடுத்துட்டு போன உடனே சிவபெருமான்கிட்ட போகும்போது, இத்தனை நாள் வேலை செய்யாமல் இருந்தேன், இன்னைக்கு வேலை செஞ்சு முதல் மாதம் சம்பளம் வாங்கிட்டு வந்திருக்கேன். விநாயகர் முதல்ல யாருக்கு கொடுக்கணும்? சம்பளம் வாங்கினா அப்பா கொடுக்கணும். அப்பா நீங்கள் இதை வச்சுக்கோங்கன்னு சொல்லி விநாயகர் அந்த அஞ்சு படி நல்லா என்னுடைய சம்பளமாக வச்சுக்கோங்க. இப்போ முதல் மாதம் சம்பளம் அப்பாவுக்கு, ரெண்டாவது மாதம் சம்பளம் அம்மாவுக்கு, மூணாவது மாதம் அவங்க நினைச்சபடி அந்த செலவு செய்யலாம். இதுதான் என்னுடைய கடமை, ஒரு பையனுடைய கடமை. அப்போ வேலை செஞ்சு அந்த அஞ்சு படி நல்லா கொடுக்குறாரு. கொடுத்த உடனே அப்போது அந்த குளம் வெட்டி தண்ணி வந்துருச்சு இல்லையா, அந்த தண்ணி அந்த கங்கை போன்ற அந்த தண்ணி சிவபெருமான் எங்கே இருக்கும்? நெற்றியில். கங்கை யாரும் இல்லையா, இப்போ தலையில் வந்து அந்த கங்கை இருக்கு. இப்போ தண்ணி அங்கே வந்துச்சு, அஞ்சு படி நெல் அங்கே வந்துச்சு. வாங்கினோடனே விநாயகரை வாழ்த்திட்டு அவர் போயிட்டார். இப்போ நந்தனார் வந்து திரும்பி வர்றாரு, ஊருக்கு வர்றாரு. அப்பா போனதுக்கு சிவபெருமானையும் பார்த்துட்டோம், குளத்தையும் வெட்டியாச்சு, தண்ணி இருக்கு, செழிப்பு வந்துடுச்சு, போதுப்பா. ஆனா ஒரே ஒரு சாகறதுக்குள்ள ஒரே ஒரு ஆசை எனக்கு, என்னுடைய வாழ்நாள் முழுவதுல ஒரு ஆசை. அப்போ சிவபெருமான் சொல்றாரு, வாப்பா நீ சிதம்பரத்துக்கு வா, தில்லை நடராச பெருமான் அங்க இருக்கார் இல்லையா, நீ ஒரு நாள் வா அப்படின்னு சொல்லி அவருக்கு அசிரியர் கேட்கு. ஆனா ஒரு வாழ்நாள் முழுவதும் அங்க போகணும்னு ஆசைப்படுறாரு. இது யார்கிட்ட போய் சொல்றாரு? தன்னுடைய முதலாளி கிட்ட போய் சொல்றாரு. அவர் ஒரு ஐயர், வயல்ல வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது, ஐயா நான் வந்து சிதம்பரத்துக்கு போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு. சிதம்பரத்துக்கா? அது எங்க இருக்கு? சாதாரணமா போக முடியுமா? அதெல்லாம் போக முடியாதுப்பா. ஐயா ஒரே ஒரு முறை போயிட்டு வந்துடுறேன். சரி, நாளைக்கு இந்த நாத்தெல்லாம் நடவு செய்யணும், செஞ்சு போய்க்கலாம். நாத்தெல்லாம் நடவு செஞ்சார். அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு, ஐயா நான் போயிட்டு வருமா அப்படின்னா, இல்லை இல்லை மருந்து தெளிக்கணும், அதுக்கு உரம் போடணும், அறுவடை செய்யணும். அறுவடை முடிஞ்சிருச்சு ஐயா, எல்லாம் முடிஞ்சதை போயிட்டு. இவர் என்ன பண்றாரு, அடுத்த வாரம் போற அடுத்த வாரம் போற எல்லா மக்கள்கிட்ட போய் சொல்றாரு, என்ன நந்தனாரே சிதம்பரத்துக்கு போறேன்னு சொன்னீங்க, நான் நாளை போவேன். இன்னொருத்தர் கேட்டார், நான் நாளை போவேன். ஏன்னா அந்த முதலாளி உத்தரவு கொடுத்தா தான் போக முடியும். நான் நாளைக்கு போகிறேன் நாளைக்கு போகிறேன்னு ஒரு சொல்லிட்டே இருக்காரு. எல்லாரும் கேட்குறாங்க, இப்படியே சொல்லியே காலத்தை ஓட்டுறீங்க, உங்கள் முதலாளி எப்போ வந்து உங்களுக்கு வரம் தர்றது, நீ எப்போ போய் சேர்றது, ஒரு கேள்வியும் கிண்டலுமா பேசுகிறாங்க. பல ஆண்டுகள் ஆயிடுச்சு, அவரால் போகவே முடியல. ஏன்னா அங்கிருந்து வந்தாங்கன்னா அவர் ஒரு வேலையை விட்டு நீக்கிடுவார், அதுக்கு மேலே சாப்பாட்டுக்கு வழியெல்லாம் போயிடும். இப்போ முதலாளி உத்தரவு கொடுத்தா மட்டும்தான் போக முடியும். அப்போது கேட்டு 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 அவருடைய மனம் துன்பம் அடைஞ்சு மனசுக்குள்ளே ஒரு ஒரு எண்ணம் எப்படின்னா ஒரு வெறி பிடிச்சிருச்சு. இதுக்கு மேலே சிதம்பரத்துக்கு பார்த்தே ஆகணும், முதலாளி என்ன சொல்கிறாலும் சொல்லலைனாலும் வேலையை விட்டே நின்றுடலாமா, அதுக்குள்ளே வாழ்நாள் போயிருமோ, சிதம்பரத்துக்கு போய் சிவனை பார்க்காம இருக்கக்கூடாது, நடராஜ பெருமானை பார்த்தே ஆகணுங்கிற முடிவு எடுத்துட்டார். எனக்கு என்ன சொன்னாலும் பரவாயில்ல, பார்த்தே ஆகணும்னு முதலாளி போய் நிற்கிறார். என்ன வேணும் நந்தா? சிதம்பரத்துக்கு போய் நடராசரை பார்க்கணும், என்னால் முடியல. சரி நான் சொல்கிறத முடிச்சுட்டானா நீ போயிடலாம், நாளைக்கே போயிடலாம். என்ன பண்ணணும்? நாற்பது ஏக்கரை நிலம், நாற்பது வேலின்னு சொல்லுவாங்க. இந்த நிலத்தில் நீ நடவு செய், நாற்று நடவு பண்ணிட்டு போயிரு. நாற்பது ஏக்கர் நிலத்தை தனியாக ஒருத்தர், ஏன்னா முடியாதுன்னு தெரியும். நாற்பது ஏக்கர் நிலத்தை நீ நடவு செஞ்சுட்டு நாற்று நட்டுட்டு நீ போயிரு அப்படின்ட்டார். இவர் அப்படியே அங்கே மயங்கி விழுந்துடுறாரு. நடக்கிற காரியமா நாற்பது ஏக்கர் நிலத்தை மயங்கி விழுந்து மேலே எந்திரிச்சானா ஒரு அசிரியர் கேட்குது. அதில் சிவபெருமான் பார்வதிகிட்ட பேசுகிறார், இவனை நாற்பது ஏக்கர் நடவு செஞ்சான எப்படி செய்ய முடியும்? அந்த ஐயரும் விவரம் இல்லாமல் வேணும்னு பேசுகிறாரு, பழி வாங்குறதுக்கு பேசுகிறாரு. நந்தனார் நம்மளை பார்க்க வரணும்னு நினைக்கிறாரு, அவர் தடுக்கிறாரு. சரி, இப்போ நம்ம நடவு செஞ்சிடலான்னு சொல்லி முதல்ல சொன்ன ஞாபகம் வரணும். அஞ்சு படி நெல் கொண்டு கொடுத்தாங்க இல்லையா, கங்கையில் தண்ணி இருக்கு இல்லையா, கடவுளை என்ன பண்ணிட்டாரு, நாற்று அவரே நட்டு அவரே விதை விதைச்சி அந்த நெல் கொடுத்துட்டாங்க இல்லையா, அதை விதைச்சி தண்ணியை ஊற்றி அதை நடவு செஞ்சிட்டார். இவர் கண்ணை திறந்து அடுத்த நாள் வந்து பார்க்குறாரு, நாற்பது ஏக்கர் நிலமும் அப்படி பச்சை பசேன்னு இருக்கும். இப்போ முதலாளி வர்றாரு, ஐயர் வர்றாரு. என்ன இது ஆச்சரியமா இருக்கு? இவருக்கு ஆச்சரியம், இது யாருடைய கருணை, யாருடைய அன்பனால் இது நிகழ்ந்ததுன்னு தெரியல அப்படின்னா, என் பெருமான் கருணை காட்டிட்டாரு, என்னுடைய அன்புக்கு அவர் சேவை சாய்த்தாரு அப்படியே நினைச்சு பெருமானே நடராசனே அப்படின்னு சொல்லி வணங்கின பின்னால முதலாளி வந்து பார்க்கறாரு, பச்சை பசேன்னு இருக்கு. கண் கலங்கி போனார். நந்தனார் இல்லை, இவன் கடவுள், இவன் தொண்டன், இவன் சிவன் பக்தன், இதுக்கு மேல எதை செஞ்சா நமக்கு ஏதோ சாட்டடி விழுந்தால் விழுகும். ஆனா நந்தனாரே நீ சொன்ன மாதிரியே எங்கே நடராச பெருமானை பார்க்க நீங்க போயிருங்க. ஆனா எல்லாரும் கேட்டாங்க இல்லையா, எப்போ போறேன் எப்போ போறேன், நாளை போவேன் நாளை போவேன் நாளை இப்படியே சொல்லிட்டே போயிட்டாரு. இப்போ நான் போய் ஆகணும்னு சொல்லி முடிவு பண்ணதுனால அவரும் சரின்ட்டாரு. நாற்பது அவர் சொன்ன சரியாச்சா, நாற்பது வேலி நிலமும் எல்லாம் நடவு செஞ்சாச்சு. இப்போ கிளம்பி போறாரு. அங்க என்ன அந்த காலத்துல நடந்து வழி தெரியாது, போறேன்னு நினைச்சிட்டாரு. ஆனா உத்தரவு வந்துருச்சு, ஆனா போறதுக்கு வழி தெரியாது, எந்த பக்கம் போகணும்னே தெரியாது, யாரு காட்டுறாங்க, அங்க ஊர்ல யாருமே பக்தியே கிடையாது, யாருக்குமே தெய்வம்ங்கிறது தெரியாது. ஆனா சேற்றில் மலர்ந்த செந்தாமரை போல இவர் மட்டும்தான் திருநீர் பூசுறாரு, வேற யாருமே தெரியாது, எல்லாருமே புலையர்கள், எல்லாம் தாழ்ந்த ஜாதி. ஆனா இவர் மட்டும் நடந்து போய் இறைவன் கருணை காட்டுறாரு, வழி காட்டுற மாதிரி நேரா சிதம்பரம் கோயிலுக்கு போயிட்டார். போறதுக்கு முன்னால யோசனை பண்ணாரு, அப்பா கோயிலுக்கு போறதுக்கு முக்தி இல்லை, அந்த ஊருக்கு போனாலே முக்தி நினைக்கிறார். அந்த ஊரை வந்து அடைஞ்சாலே போதும்னு நினைச்சிட்டாரு. அந்த ஊருக்கு போய் சேர்ந்த உடனே நினைக்கிறாரு, எப்படி போகணும் கோயிலுக்கு, அங்கே வீதிகள் நிறையா இருக்கு, எந்த வாசல் வழியா போகணும்னு எனக்கு தெரியாது. ஆனால் அந்த கோயில் பக்கத்தில் போகும்போது தான், இப்போதான் நம்ம அண்ணா சொன்னார் இல்லையா, மூவாயிரம் தீட்சகர்கள் வந்து அங்கே வேதங்கள் எல்லாம் பாராயணம் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்கெல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க.
அவங்க வந்து வே அவங்க எல்லாம் படிக்கும்போது அந்த தீட்சிதர்கள் வந்து பாடல்கள் பாடிட்டு இருக்காங்க. ஆனா இவர் தாழ்ந்த ஜாதின்னு தெரியும். நாம் உங்களை தாண்டி போக முடியுமா? அவங்கள தாண்டி போக முடியாது. ஆனா கேட்டால் பதில் சொல்ல முடியாது. சுத்தி சுத்தி பார்க்குற ஏதாவது வழி இருக்கான்னு சொல்லி எல்லா இடத்துலையும் இந்த தீட்சிதர் தான் இருக்காங்க. அப்போ பயந்துட்டு அங்கிருந்து மண்ணை எடுத்து அவரே பூசுறாரு. அந்த பையனை அடைஞ்சிட்டேன், இதுக்கு மேலே போனாலும் போயிடலாம், போது சாமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த மண்ணெல்லாம் எடுத்து அவரே பூசிட்டு அதை விபூதி அவருக்கு சிவபெருமான் உள்ளே போய் வணங்குற மாதிரி சுற்றி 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 பார்க்குற எந்த வழியிலும் போக முடியல. சிவபெருமான் பார்க்குறாரு, நந்தனா அங்கிருந்து ஆதனூர்லேருந்து வந்து திருப்புன்கூர் போனீங்க, அங்கிருந்து எங்கே வந்துட்டீங்க? இப்போ சிதம்பரத்துக்கு வந்துட்டீங்க, உள்ளே வர முடியலையா? உன்னுடைய கஷ்டம் தெரியுதுப்பா, உன்னை யாரும் உள்ள விட மாட்டாங்க. அதனால் அந்த சிவபெருமானே இவர் சுத்துறதை பார்த்துட்டு அங்கே வீதியில் படுக்கிறாரு, திண்ணையில் படுக்கிறாரு. ஆனால் உள்ளே வரக்கூடாது, யாரு கண்ணு படக்கூடாது, எல்லாம் திட்டுவாங்க உள்ளே வந்தான். எப்படி உள்ளே போகணும்னு தெரியாமல் இருக்கும்போது ஒரு அந்தணர்களுடைய அந்த கனவுலெல்லாம் தோண்டி சொன்ன மூணாயிரம் பேர் இருந்தாங்க பாருங்க இந்த தீட்சிகர்கள், அவங்களுடைய கனவுல தோண்டி என்னுடைய பரம பக்தன் ஒருத்தன் வந்திருக்கான், அவனை உள்ள விடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. பரம பக்தன் யாரு? இங்கே இங்கே இருக்கிறவங்களா தீட்சிதர் தான். பரம பக்தன் யாருன்னு தேடி பார்த்தானா மூலையில் ஒருத்தர் இருக்கார், சீர் பூசிட்டு ஒரு தாழ்ந்த குலத்தில் இருக்கிறவன் வந்திருக்கான், அவனை உள்ள விடுங்க அப்படின்னு கேட்குறப்போ யாரும் விடல. ஆனால் கனவுல தோண்டி சொல்லிட்டாரு. சரி சிவபெருமானே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லி தேடி பிடிச்சி அவனை கூப்பிட்டு வர்றாங்க நந்தனார். அதில் எல்லா அந்தணர்களும் சரின்னு சொல்ல ஒரு அந்தணர் மட்டும் சொன்னார், அவன் தாழ்ந்த ஜாதி, அவன் புலையர் குலம், அவனை உள்ள விடக்கூடாது. நம்மெல்லாம் யாரு? அந்த சிவபெருமானுக்கு உகந்தவர்கள், உயர்ந்தவர்கள், நம்மெல்லாம் ஜாதியில உயர்ந்தவர்கள். ஆனால் நம்ம தான் கடவுளுடைய அந்த ஸ்துதியை பாடிட்டு இருக்கோம். அவனுக்கு என்ன தெரியுது? அவன் நம்மளை மாதிரி அந்தணரான மட்டும்தான் உள்ள விடணும். அவன்கிட்ட பாவமெல்லாம் நிறைய இருக்கு அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு குலத்தை வந்து தாழ்ந்து பேசினார். சரி, அதுக்கு என்ன பண்ணணும், என்ன செஞ்சா உள்ள போக முடியும்? கணவன் தோண்டி சொல்லிட்டாரு, ஆனால் என்ன செஞ்சா அவர் உள்ள முடியும்? அப்போ அந்த கோயிலுக்கு முன்னால ஒரு அக்னி பரட்சி. அக்னி பரட்சி நம்ம எப்படி இந்த யாகம் வளர்க்குறோமோ ஹோமம் கொண்டு வளர்க்குறோமோ அந்த மாதிரி ஒரு பெரிய குழியை வெட்டிட்டாங்க. குழியை வெட்டி அங்கே நெருப்பு மூட்டை சொல்லிட்டாங்க. எல்லாம் நெருப்பு வந்து இப்படியே எரி கண்ணில் பார்க்குற அளவுக்கு அப்படியே எப்படி அந்த சொல்ல முடியாத அளவுக்கு அந்த நெருப்பு. இப்போ உள்ள போற மாதிரி இருந்தானா அவருடைய தூய்மை தன்மையை நிரூபணம் செஞ்சாதான் அவர் உள்ள போக முடியும். ஒரு அந்தணர் கேட்டார், நிரூபிச்சுட்டு உள்ள போக சொல்லுவோம்.
இவருக்கு நந்தனார்கிட்ட சொல்கிறாங்க, எப்படியாவது நீங்கள் உள்ளே போகணுன்னா இந்த அக்னி குண்டத்தில் இறங்கி தான் ஆகணும். அது குண்டங்கிறது வந்து நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கு. அந்த எரியிற நெருப்பில் நீங்கள் இறங்கி உள்ளே போய் அது ஒரு குளம், குளம் மாதிரி அதில் இறங்கி தான் நீங்கள் மேலே வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவர் இங்கே வந்துட்டேன், சிவபெருமானுடைய அந்த உருவத்தை பார்க்கணும், நான் இறங்குனா கண்டிப்பாக என்ன செய்யணுமோ சொல்லுங்க நான் செய்கிறேன் அப்படின்னு. இதில் இறங்க நான் எதையும் பார்க்காம யோசிக்காம என் பெருமானுக்காக நடராசருக்காக நான் அது நான் வந்து முக்தி அடையணுங்கிறதில்ல, வந்ததுக்கு வேண்டி உங்களுக்கு நிரூ நிரூபணம் செய்யணும், என்னுடைய பக்தி என்னன்னு சொல்லி தெரியணும்னு சொல்லிட்டு எதையும் எதிர்பார்க்காம அந்த நெருப்புக்குள்ள இறங்கிட்டார். எல்லாரும் நினைச்சாங்க அவ்வளோதான், அப்படியே பஸ்பமாயிரும் உடல், இப்படி எரிஞ்சிட்டு இருக்கு நெருப்பு. கீழே போய் அவர் வணங்கிட்டு மேலே வர்றப்போ பட்டாடை உடுத்தி பூணூல் போட்டு அந்தணர் மாதிரியே மேலே வர்றாரு. எல்லாரும் மூணாயிரம் தீட்சிதரெல்லாம் நம்ம இவ்வளோ நாள் பக்தி பண்ணி இந்த இறைவனை பார்க்க முடியல, ஒரு தீக்குண்டத்தை மிதிக்க முடியல. ஆனால் ஏதோ புலையர் தாழ்ந்த ஜாதியை சொல்லி உன்னை கேவலப்படுத்தி அந்த ஊருக்குள்ளேயே சேர்த்தாம ஓரமாக நிறுத்தி வச்சு அவன் எட்டி எட்டி பார்த்து எத்தனை நாளாக பார்த்துட்டு இருப்பான். ஆனால் அவனை வந்து இன்னைக்கு இவ்வளோ இழிவுபடுத்தியிருக்கோம். ஆனால் இன்னைக்கு எப்படி அந்த இதில் நெருப்பில் இறங்கி மேலே வந்திருக்காருன்னா கடவுளே இங்கே தான் இருக்கார். மேலே வந்த பின்னால் எல்லாரும் கையெடுத்து கும்பிட்றாங்க. நம்ம நினச்சி பாருங்க, போகிற வழியில் இந்த கோயிலுக்கு நீ வரக்கூடாது அப்படின்னு நினச்சானா எல்லாரும் பார்த்துட்டு இருப்பாங்க, நான் என்ன பாவம் செஞ்சேன், நான் ஏதோ பாவம் செஞ்சுருக்கேனா, ஆனால் இந்த குலத்தில் பிறந்தது என்னுடைய என்னுடைய தவறா? எவ்வளோ மனம் கஷ்டப்பட்டிருக்கும். நம்ம நினச்சா எப்படி பண்ணுவோம், நம்மளை யாரோ ஒரு இடத்துக்கு போய் கேவலமாக பேசணும்னு நினைக்கிறோம். ஆனால் எவ்வளோ தாங்கியிருப்பார். இன்றைக்கி தான் இந்த பாதத்தை பிறந்த அத்தனை நாள் ஆச்சு, அத்தனை ஆண்டுகள் அவருடைய பாதம் இன்றைக்கி தான் அந்த சன்னிதானத்துக்குள்ளே போகுது. எடுத்து வச்சு உள்ளே போகிறோன்னே உள்ளே தெய்வ கடாட்சம் சொல்லுவாங்க இல்லையா, இந்த ரூபமாக அப்படியே சிவலிங்கத்துக்கு பக்கத்தில் போகிறார். ஜோதி எரிந்துட்டு இருக்கு. ரெண்டு ஜோதி அப்படியே பார்க்குறாரு. கண்ணை மூடி, நான் பிறந்த பயனை அடைந்து விட்டேன், இந்த தாழ்ந்த ஜாதி இந்த புலையனுக்கு, இந்த பொல்லாதவனுக்கு ஊரெல்லாம் தூற்றினார்கள் அல்லவா, பொய் சாற்றினார்களா, எனக்கும் அருளை கொடுத்து இங்கே அமர்ந்திருக்கின்றாயே, நான் சரணாகதி ஆகிவிட்டேன் இறைவா, என்று அங்கே மண்டியிட்டு இறைவனை வணங்கினார். அந்த ஜோதியோடு ஐக்கியமாகிவிட்டார் இறைவனோடு. போனவர் நினைச்சாங்க, வெளியே வரவே இல்லை, கடவுளோடு கடவுளாக மாறிட்டார். அப்போ தீட்சிதர் நினைச்சாங்க, அவனை உள்ளே விடாமல் இருந்தோம், இன்னைக்கு கடவுளாகவே மாறிட்டார் அவர். எவ்வளோ பெரிய பக்தி. அப்போ பக்தி செய்வதற்கு வந்து இறைவனை அடைவதற்கு ஜாதி தேவையில்லை, மதம் தேவையில்லை. அந்த உண்மையான அன்பு மட்டும் இருந்தால் இறைவனை அடையலாம் என்பதற்காக எந்த குலத்தில் பிறந்தாலும் கூட உண்மையாக இறைவனை நேசித்தால் நாம் கட்டாயம் அடைய முடியும் என்பதை அந்த தன்மையை உலகத்துக்கே நிரூபித்து காட்டியவர் தான் இந்த நந்தனார். ஆனால் இறைவனை வணங்க பக்தி மட்டுமே போதும், அன்பு மட்டுமே போதும், கருணை மட்டுமே போதும், தயை மட்டுமே போதும். இதை தான் எல்லா மதங்களும் செய்கின்றன. அன்பை காட்டு, அவனை அரவணைத்து செல், உன்னுடைய வழியை நான் சொல்கிறேன் என்று சொல்கிறார்கள். காசு தேவையில்லை, பணம் தேவையில்லை, பொருள் தேவையில்லை, செல்வம் தேவையில்லை, பக்தி ஒன்றே போதும் என்பதை அந்த நந்தனார் மூலம் சொல்கின்றார். ஏன் அவருக்கு அந்த பேர் வந்தது சொன்ன இல்லையா, நாளை போவே நாளை போவே நாளை போவேன்னு சொன்னதுனால தான் அவருக்கு அது திருநாளை போவார் என்ற பேர் கொடுத்துட்டாங்க. நந்தனாருங்கிற பேர் தான் அவர் சிறப்பு பேர் உண்டு, திருநாளை போவார். ஒவ்வொரு நாளும் சொல்லி சொல்லியே காலத்தை ஓட்டினார் இல்லையா, அதனால அந்த பேர் கொடுத்து தாழ்ந்த குலத்தில் பிறந்த ஒருவன் அந்த இறைவனோடு ஐக்கியமான செய்தியை கூறுகின்ற இந்த வரலாறு தான் நந்தனார் புராணம். இது நடந்த செய்தி. இன்னைக்கும் அந்த எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, நந்தி அந்த கோயிலில் மட்டும், அந்த ஆதனூர் கோயிலில் மட்டும் எப்போ போனாலும் சோழ நாட்டில் அந்த கொள்ளிடம் ஆற்றங்கரை பக்கத்தில் அந்த கோயில் அமைந்திருக்கின்றது. அது வந்து புதுசாக ஒருத்தர் ஒரு சொன்ன செய்தி வந்து என்ன பண்ணாங்க, எல்லாரும் வந்து சர்வே பண்ணி பார்த்தாங்க அந்த இடத்த, இந்த நாற்பது ஏக்கர் அப்படியே இருக்கான், அந்த நிலம்தான் ஆதனூர் வாழ்ந்த அந்த இடப்பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த வயல் பகுதின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உண்மைத்தன்மை நிரூபித்து காட்டிய அந்த பெருமை நந்தனாருக்கு உண்டு. அதனால் இவ்வளோ நேரம் இந்த நந்தனாருடைய வரலாற்றை நாம் கேட்டிருக்கின்றோம். இது வந்து ஒரு புண்ணியம் என்று சொல்ல வேண்டும். இந்த வாய்ப்பை உருவாக்கி தந்த நம்முடைய சிவராஜ் பசுமதி அம்மாவுக்கும், மூர்த்தி சித்ரா அவங்களுடைய குடும்பத்தாருக்கும், இந்த சக்கத்தை ஊருடைய தலைவர் ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும், இங்கே அமர்ந்திருக்கின்ற அனைவருக்கும் அன்பான என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
Record stop ಮಾಡಿ.